மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு உங்க ராசியாதிபதி செவ்வாய் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். புதன் கூட சேர்ந்திருக்கார். அவருடைய பார்வை பலன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இருக்கிற இடத்துல இருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இதெல்லாம் பார்ப்பார். அந்த வரிசையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பார்க்கிறார், மேச ராசியை பார்க்கிறார், ரிஷப ராசியை பார்க்கிறார். அப்ப மேசராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் புதன் கூட சேர்ந்திருக்கார். சேர்ந்திருக்கும் பொழுது அது நன்மையை தான் செய்வார். உங்களுக்கு படிப்புல நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். இதனால வரைக்கும் படிப்புல மந்தமா இருந்தவங்க எல்லாமே மாணவர்கள் மாணவிகள், ஏன் வயசுல பெரியவங்க கூட இப்பெல்லாம் நிறைய பேர் வயசான பிறகு படிப்பு பாஸ் தேர்ச்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ப்ரொமோஷனுக்கும் கிடைக்குது. இல்லைன்னா அவங்களால சின்ன வயசுல முடியாத பெரிய பெரிய வயசுல சாதிச்சு காட்டுறாங்க. இது மாதிரிலாம் நடக்குது. அந்த மாதிரி கல்வி வளர்ச்சி உண்டாகும். அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல திட்டங்கள் போடுறது, பிளான் பண்றது, செயல்படுத்துறது எல்லாமே இந்த மாசத்துல நடக்க போகுது மேஷராசிக்காரங்களுக்கு. அடுத்த மகராசியை பார்க்கறனால அவர் உச்ச வீடு. எப்படி குருவுக்கு கடகராசி உச்ச வீடோ செவ்வாய்க்கு மகர ராசி உச்ச வீடு. உங்க ராசியை செவ்வாய் தானே. அப்ப மகர ராசியை பார்ப்பதனாலே நீங்கள் முழு துணிச்சலோடு இறங்க போறீங்க, தைரியமா இருக்கும், தன்னம்பிக்கையா இருப்பீங்க, எல்லா விஷயமும் எடுத்து போட்டு செய்வீங்க. அபார துணிச்சல்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வந்துடும். அடுத்ததாக மேசராசியும் பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீடு உங்க வீட்டையே பார்க்கிறார். அப்போ எல்லா இதனால வரைக்கும் இந்த சோம்பலா இருந்தவங்களா சுறுசுறுப்பா இருப்பாங்க, எடுத்து எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வீங்க, ஓடி ஆடி ஓடியாருவீங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே சிறந்து விளங்க போகுது. அக்கம் பக்கத்தில் உங்களை ஆதரவு கிடைக்க போகுது. பயணங்கள் நிறைய தொடர்ந்தபடி இருக்க போகுது. இதெல்லாமே இந்த அக்டோபர் மாசத்துல நடக்க போகுது மேசராசிக்காரங்களுக்கு. அதனால நல்ல விஷயம் தான் நடக்கும். இருந்தாலும் பெண்கள் விஷயத்துல அது நட்பா இருக்கலாம், உறவா இருக்கலாம், அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அது இல்லாமல் சிறு சிறு அடி அடி காயங்கள் பிரயாணத்துல ஏற்படும். அதை நீங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது மட்டும்தான் மைனஸ், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால மேசராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன் நல்லதா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது செவ்வாயோட புதன் சேர்ந்திருக்கிறதுனால அந்த புதன் பெருமாள் விஷ்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த அம்சமும் கலந்த முருகர். அப்போ அழகா இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ராஜ அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ பழனியில் எப்படி தண்டாதிபனை நிராறு அனுப்பார், அப்படி இல்லை. ராஜ அலங்காரம் உள்ள முருகர், நல்ல அழகான முருகர், இல்லைன்னா பெருமாள் முருகர் ரெண்டுமே ஒன்று சேர வழிபடலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும், தடைகளை விலகிடும், தாமதமாக இருக்கிற விஷயங்கள்லாம் சீக்கிரமாக நடக்கும். ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தாந்தனம் பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு அடிபட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம், விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம், ரத்த தானம் செய்யலாம், இதெல்லாமே பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்களால் முடியலனா கூட மற்றவங்ககிட்ட ரத்தம் வாங்கி ஒரு உயிர் காக்கிறதுனா, ரத்தன்றது சாதாரண விஷயம் இல்லை, அது செவ்வாய்க்கு உரியது தான். நம்ம உடல் பாகத்தில் செவ்வாய்க்குரியது வந்து ரத்தம் தான். அப்போ அந்த ரத்தத்தை தானம் செய்வதனாலும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறனாலையும் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா இருந்தாலுமே உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா கூட உங்கள் சுய ஜாதகத்தில் அது இருக்கலாம், அது மாறி நல்ல விஷயம் நடக்கும். இது பொதுவான பலன் தான். ராசி பலன்றது பொதுவான பலன் தான். இது அக்யூரேட்டாக 100% கரெக்டாக யாரும் சொல்ல முடியாது. அதனால இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலவும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.